அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சில நொடிகள்லேயே வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் எந்திரத்துக்கு போயிடாதீங்க, அதற்குண்டான முறைகள் இருக்குது. அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வசிய முறையை கையாளுங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நம்பருக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 3 நிமிட பதிவு தான், அதனால் பொறுமையாக கொஞ்சம் பாருங்கள். பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வசிய முறையை கையாட்டிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். 2 விஷயங்களை நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஒன்று பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா சில பேருக்கு டவுட் இருக்கும், நான்வெஜ் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இந்த வசிய எந்திரத்தை தவறாக பயன்படுத்தாதீங்க, ஏன்னா இம்மிடியட்டாக வேலையை செய்யக்கூடியது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவியிடையே அடிக்கடி பிரச்சனை இருக்குது, வாய் தகராறு, சண்டை சச்சரவுகள், பேசாமல் இருக்கிறது, அடிக்கடி இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த வசிய முறையை கையாண்டா போதும், எல்லாமே தலைகீழாக மாறிடும். லவ்வர்ஸ் கூட கூட இந்த பிரச்சனைகள் அடிக்கடி வரும். சில பேர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்களும் இருப்பாங்க. எனக்கு மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை, எங்கள் அம்மா அப்பா பார்க்குற பையனையோ பொண்ணையோ தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு திடீர்னு கழட்டி விட்டு போகிறவங்களும் இருப்பாங்க. அவங்கள சரி பண்ணுறதுக்கும் இந்த வசிய முறைகளை கையாளலாம். சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா பொண்ணு ஓகேன்னு சொல்லிவிடும், ஆனால் அவங்க பொண்ணோட அம்மா அப்பா ஓகே சொல்லாமல் இழுத்தடிச்சுட்டு இருப்பாங்க, மறுப்பு தெரிவிப்பாங்க. அவங்களுக்காக கூட நீங்கள் இந்த வசிய முறையை கையாண்டுட்டீங்கனாக்கா நிச்சயமாக அவங்க அவங்களுடைய கல்யாணத்துக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, ஒத்துப்பாங்க. இதை பண்ணக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். ஒரு 8 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் அல்லது ரெட் கலர் பேனா அல்லது பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் அல்லது ரெட் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைஞ்சிக்கோங்க. பேர்கள்லாம் கரெக்டாக போடுங்க. பேர் எந்திரத்துக்கு கீழே கூட போடலாம், அல்லது எந்திரத்துக்கு பேக் சைடு கூட போடலாங்க. பின்புறம் போட்டு முடித்தப்புறம் இதை இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. சாம்பல் எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டு விட்டுடலாம், அல்லது தண்ணியில் கரைச்சி எங்கேயாவது ஊற்றிடலாம். ஷிங்க்லேயோ அல்லது ஏதாவது ஒரு செடிகள்லையோ ஊற்றி விட்டுடலாம். ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் பண்ணுங்கள். முதல் நாள் ரிசல்ட் கிடைச்சிரும். இருந்தாலும் தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் பண்ணுங்கள், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். இப்போது இதற்குண்டான எந்திரத்தை நாம் ஸ்க்ரீனில் பார்க்கலாம்.
9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 4 கார்னர்லேயும் 7 போடுங்க, எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக 7ன்னு தான் இருக்கும். இந்த 9 7 வந்து எப்படி வேணாலும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். கீழே வந்து பெயர்கள் போடணும். பெயர்கள் எப்படி வேணாலும் போடலாம். நீங்கள் விரும்பினவரோட முதல்ல பேரை முதல்ல போட்டு உங்கள் பேர் போடலாம், அல்லது உங்கள் பேரை போட்டு அவங்க பேர் போடலாம். எந்திரம் வரும்போது அடித்தல் தீர்த்தம்லாம் இருக்கக்கூடாது. யூஸ் பண்ணாத பேப்பராக இருக்கணும். ஒயிட் கலர் பிளைன் பேப்பராக இருக்கணும். இதை வந்து யாரும் பார்க்காத மாதிரி பண்ணுங்கள். பண்ணி முடிச்சப்பறம் எரிக்கணும். அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். எரித்து முடிச்சப்பறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஒரு முறை பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.